நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இப்ப கொடுத்திருக்கக்கூடிய நியூ சிலபஸ் பத்து யூனிட், இந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம், ஓராண்டு கால பயிற்சியானது நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இந்த ஓராண்டு கால பயிற்சின்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இந்த ஓராண்டு கால பயிற்சியில நம்ம முதல்ல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பன்னிரெண்டு தொகுதிகளாகவும் ஒன்லைனாக ஒரு நான்கு தொகுதி, டோட்டலா பதினாறு தொகுதிகள் நம்ம இந்த தமிழுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் பதினாறு தொகுதி. ஸோ இது உங்களுக்கு முழுமையாக எல்லா பாடத்திட்டத்தையும் இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுங்கிற கான்செப்ட்ல நம்ம உருவாக்கி இருக்கிறோம் ஸ்டடி மெட்டீரியல். அடுத்து இரண்டாவதாக இந்த மெட்டீரியலை தொடர்ந்து நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம உங்களுக்கு நூற்றி ஐம்பது தேர்வுகள் மூல புத்தகத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் நம்ம என்ன செஞ்சிருப்போம், ரெஃபரன்ஸுக்கு கொடுத்திருப்போம். ஸோ அந்த புத்தகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நூற்றி ஐம்பது தேர்வுகள். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்து என்ன பண்றோம் அண்ணா, உங்களுக்கான பயிற்சி வகுப்பு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப யூனிட் ஒன்னு. சோ பொங்கல் ஹாலிடேல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த பொங்கல் ஹாலிடேல ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பண்டிகை, சோ அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய பணிகளுக்காக இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த பயிற்சி வகுப்பை நிப்பாட்டி வச்சிருந்தோம். சோ அடுத்து இப்ப கண்டினியூ பண்ணிடுறோம், சரிங்களா? சோ அப்ப இந்த பயிற்சி வகுப்பு என்பது உங்களுக்கு முழுக்க முழுக்க மூல புத்தகத்தின் அடிப்படையில பயிற்சி வகுப்பு. அடுத்து இதுல இருந்து உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட் கான்செப்ட்ல ஓராண்டு கால பயிற்சியானது நம்ம கொடுக்கிறோம். சோ இந்த ஓராண்டு கால பயிற்சியில நிறைய ஆசிரியர்கள் வந்து test page, practice class, study materials எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றவங்க இருக்கிறாங்க. சில பேர் டெஸ்ட் பேஜ் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கிறீங்க, சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெயினான கான்செப்ட் இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நூற்று ஐம்பது தேர்வு உங்களுக்கு மூல புத்தகத்தின் அடிப்படையில நம்ம கொடுக்கிறோம். இந்த நூற்றி ஐம்பது மூல புத்தகத்தின் தேர்வுகளை தொடர்ந்து நம்மளுக்கு மெயினா அடுத்து இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம். சோ இது ரெண்டையுமே நம்ம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், படித்தே ஆக வேண்டும். இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம். சோ இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த இலக்கிய வரலாறுல மூவ புத்தகத்தை உங்களுக்கு மு வரதராஜனார் இலக்கிய வரலாறு புத்தகத்தை கொடுத்து உங்களுக்கு டிசம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ள நீங்க என்ன செய்யணும், இதை படித்து முடிக்கணும். அடுத்து இதுல இருந்து ஒரு ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டினை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கிற பட்சத்துல மூவா புத்தகம் உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஸோ அந்த அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அனைத்து தகவல்களையுமே கிட்டத்தட்ட பதினாறு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இனியான வந்து அனைத்து ஆசிரியர்களும் இந்த வேலையில உங்களுடைய அந்த பணியை முடிச்சிருப்பீங்க, மூவா புத்தகத்தை படிச்சு முடிச்சிருப்பீங்கிறத நான் நம்புறேன். சோ இந்த இலக்கிய வரலாறுல மூவா புத்தகத்தை நீங்க படிச்சு முடிச்ச பிறகு இந்த பதினாறு டாபிக், முதல் டாபிக் தமிழ் மொழி வரலாறு, தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம் எட்டு தொகை, அடுத்து பத்து பாட்டு, நீதி இலக்கியம், காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள், சமய நூல்கள், இஸ்லாம் தந்த இலக்கியம், கிறிஸ்தவம் தந்த இலக்கியம், நாடக இலக்கியம், கதை இலக்கியம், கட்டுரை, இக்கால பாட்டிலக்கியம். பதினாறு டாபிக் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு வினாக்கள் வந்து இதுல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ரெஃபரன்ஸா எடுத்திருக்கிறோம். நீங்க இந்த புத்தகத்தை படித்து முடித்த பிறகு இந்த ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டின் உங்களுக்கு எல்லா தகவலையுமே கொடுத்துரும். சோ இது ஒரு புறம் போய்கொண்டிருக்க நம்முடைய சுபிக்குழுல இந்த ஓராண்டு கால பயிற்சியில study material, test page, practice class எல்லாமே உங்களுக்கு வந்த பிறகு புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்களுக்காக ஐம்பதாயிரம் வினா விடைகள், சரிங்களா, ஐம்பதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன் லைனா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் தேவைங்கிறது மெட்டீரியலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்ல மெட்டீரியல் என்னால படிக்க முடியாதுங்கிற பட்சத்துல ஒன்லைன் கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேஜ்ல நூற்றி ஐம்பது தேர்வுகள் போக நீங்க திருப்புதலுக்காக ஆன்லைன் டெஸ்டாக, ஆன்லைன் தேர்வாக நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு ஆன்லைன் தேர்வா நம்ம இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம ப்ரொவைட். இந்த நூற்றி ஐம்பது தேர்வு போக முப்பதாயிரம் வினாக்கள் எல்லா டாபிக், அதே மாதிரி டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா முழு தேர்வு எல்லாத்தையுமே சேர்த்து ஆன்லைன்ல ஒரு தேர்வை நீங்க ஃபைவ் டைம் அட்டன் பண்ணிக்கிற கூடிய அளவிற்கு டிசம்பர் இறுதி, இந்த ஆண்டு டிசம்பர் இறுதி வரைக்கும் அதுக்கு வேல்யூ உண்டு. அதுக்குள்ள நீங்க ஃபைவ் டைம் அட்டன் பண்ணிக்கிற கூடிய அளவிற்கு முப்பதாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செஞ்சுக்கோங்க. இந்த PGTRB எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இதை விட்டா வேற வழி கிடையாதுங்கிற கான்செப்ட்ல ஒவ்வொன்றையுமே நம்ம உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
சோ அதன் அடிப்படையில முதல்ல டிசம்பர் ஜனவரி மாதத்திற்கு இலக்கிய வரலாறுல மூவா புத்தகம் கொடுத்திருந்தோம். பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அண்ணல் புக்கு. சோ மார்ச் ஏப்ரல் மேக்குள்ள ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் எல்லாத்தையுமே நம்ம முடிச்சு உங்களுக்கு கொஸ்டின் பேங்கும் கையில கொடுத்துருவோம். சோ ஆசிரியர்கள் இந்த புக்குக்கான கண்டென்ட் இல்லைன்னு வருத்தப்பட வேண்டாம், கொஸ்டின் பேங்கா உங்க கையில வந்துடும். அது போக டெஸ்ட்டுக்கு இந்த மூல புத்தகத்துல இருந்து நீங்க படிச்சிருங்க. அது போக நீங்க ரிவிஷனுக்கு முப்பதாயிரம் கொஸ்டின். சோ இதை மட்டும் நீங்க பாருங்க, தமிழ்ல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. கிட்டத்தட்ட கேட்கக்கூடிய நூத்தி பத்து வினாக்களும் இதுல இருந்துதான் இருக்குங்கிறதுல வேற மாற்று கருத்து கிடையாது. சோ ஆசிரியர்கள் எந்த வழியிலெல்லாம் உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகரிக்கணுங்கிறதுக்கான வழிமுறையை இங்க நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சுபிக்குழுவோடு இணைய உங்களுக்கு தேர்வான உங்களுக்கு தேவையான தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், தேவைங்கிற பட்சத்துல சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் சரி தேவைகளையும் பகிர்ந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று முழு முயற்சியோடு பயிற்சி எடுக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் இது உங்களுக்கான களமாக இருக்குங்கிறத பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த ஆயிரத்தி அறுநூறு வினாக்களுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் கோர்ஸ்ல, சரிங்களா, study material, test batch, so இந்த ஒன் இயர் கோர்ஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுறேன், அந்த டெஸ்ட் குரூப்லயே நான் என்ன செஞ்சுறேன், ப்ரொவைட் பண்ணிடுறேன். சோ மற்ற ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல நமது சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். இதுல டெஸ்ட் குரூப்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினாறு டெஸ்டுக்கான பிடிஎஃப் ஆன்சரோட பிடிஎஃப் கொடுத்துறோம். அடுத்த டாபிக் என்னங்கிறதையும் நான் டீடைல் கொடுத்துறேன். சோ எனக்கு இதே மாதிரியான கொஸ்டின் பேங்க் தேவை, மத்ததெல்லாம் நான் படிச்சுட்டேங்கக்கூடிய ஆசிரியர்களும் சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு கொஸ்டின் பேங்கும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். நம்மளுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். அதற்கான வழிமுறைகளை ஒன் பை ஒன்னா உருவாக்கி கொடுக்கிறோம். சுபிக்குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். தகவல் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.